ஒரு அழகான காட்டினருகே லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட் என்ற சிறுமி அவள் அம்மாவுடன் வாழ்ந்து வந்தாள். ஒரு நாள் அவள் பாட்டிக்கு உணவு கொண்டு காட்டுக்குள் செல்ல வேண்டியிருந்தது. அப்போது அவள் அம்மா, நீ அந்நியர்களுடன் பேசக்கூடாது என்று எச்சரித்தாள். காட்டுக்குள் நடந்து செல்லும்போது ஒரு ஓநாய் அவளை சந்தித்தது. எங்கே போகிறாய் குட்டி என்று அது கேட்டது. என் பாட்டி வீட்டுக்கு என தெரிவித்தாள் லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட். ஓநாய் தந்திரமாக அவளை விட முன்னேயே பாட்டி வீட்டுக்குச் சென்று பாட்டியாக நடித்து படுக்கையில் படுத்துக் கொண்டது. சிறுமி வந்தபோது பாட்டி மிகவும் வித்தியாசமாக தோன்றினாள். பாட்டி, உங்களுக்கு இப்படி பெரிய கண்கள் ஏன்? உன்னை நன்றாக பார்க்க குட்டி என ஓநாய் சொன்னது. பாட்டி, உங்களிடம் இப்படி பெரிய பற்கள் ஏன்? உன்னை தின்னத்தான் என்று ஓநாய் கத்தி எழுந்தது. அந்த நேரத்தில் ஒரு மரத்தொழிலாளி அவளது சத்தத்தை கேட்டு ஓடி வந்து ஓநாயை விரட்டினார். பாட்டியும் லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட்டும் பாதுகாப்பாக இருந்தனர். அந்த நாளிலிருந்து அவள் அந்நியர்களுடன் பேசக்கூடாது என்பதை கவனமாக மனதில் நினைத்துக் கொண்டாள்.
Like and subscribe our videos.